நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
நம்பியூர் அருகே உள்ள எலத்தூர் கண்ணாங்காட்டுப்பாளையம் அருள்மிகு பொன் நாகமலை சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் 66ஆம் ஆண்டு தைப்பூச திருவிழா. ஈரோடு மாவட்டம் நம்பியூர் அருகே உள்ள எலத்தூர் கிராமம் கண்ணாங்காட்டுப்பாளையத்தில் அருள்மிகு பொன்னாகமலை சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. தைப்பூச திருநாளான நேற்று காலை 6 மணி முதலே கர்ப்ப விநாயகர் மற்றும் ஆஞ்சநேயருக்கு மகா அபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பொன்னாகமலை சுப்பிரமணிய சுவாமிக்கு மகா அபிஷேகம் மற்றும் அலங்காரம், மகா தீபாராதனை நடைபெற்றது. எலத்தூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில் இருந்து ஏராளமான முருக பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் அதனைத் தொடர்ந்து மலை அடிவாரத்தில் பொதுமக்களுக்கு காலை முதல் இரவு வரை மாபெரும் அன்னதானம் வழங்கப்பட்டது. எலத்தூர் சுற்றுவட்டார பகுதிகளான செட்டிப்பாளையம், கரட்டுப்பாளையம், புதுசூரிபாளையம், தெற்குப்பதி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து ஒவ்வொரு ஆண்டும் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட முருக பக்தர்கள் காவடி எடுத்து அழகு குத்தி மேளதாளம் முழங்க வருவது வழக்கம். அதேபோல் இந்த ஆண்டும் முருக பக்தர்கள் காவடி எடுத்து தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். 24 News tamil செய்திகளுக்காக ஈரோடு மாவட்ட செய்தியாளர் செந்தில்குமார்.